நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம வீட்லயோ இல்ல ஹோட்டல்ஸ்லயோ தெரிஞ்சவங்களோ இல்ல தெரியாதவங்களோ அளவுக்கு அதிகமா நம்ம கண்ணு முன்னாடி சாப்பிட்டே இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்தே நாம சரியான சாப்பாட்டு ராமனா இருப்பான் போலன்னு சொல்லுவோம். சொல்லலைன்னாலும் மனசுலயாவது நினைப்போம். ஆனா பகவான் ஸ்ரீராமருக்கு எவ்வளவோ புகழ்ச்சி இருக்கிறப்போ ஏன் இந்த ராமரை சாப்பாட்டு ராமன்னு சொல்றாங்க தெரியுமா? அதை பற்றிய சுவாரஸ்ய தகவலை இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். ramayanam த்துல ராமர் பல சூழ்ச்சிகள்னால வனவாசம் போக வேண்டியதா இருந்துச்சு. அப்போ சீதா தேவியும் ராமரை பிரிய மனம் இல்லாம sriramar கூடவே புறப்படுறாங்க. ஆக ராமர், லட்சுமணன், சீதை இவங்க மூணு பேருமே வனவாசத்துக்கு போனாங்க. வனவாசத்துல இருக்கும் போது சீதா தேவியை ராவணன் கடத்திட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா hanuman ஓட உதவினால வானர படைகளோட சென்று பத்து நாள் போர் புரிஞ்சு பத்தாவது நாள்ல sriramar ராவணனை வதம் செஞ்சிருவாரு. இந்த கதை நமக்கு தெரிஞ்சதுதான். தன்னோட வெற்றிக்கு அப்புறமா ayothi க்கு போகலான்னு முடிவெடுத்து எல்லாருமா கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. தன்னோட பதினாலு வருட வனவாசத்துக்கு அப்புறமா ayothi யை நோக்கி கிளம்பிட்டாங்க. அப்பதான் ஒரு முக்கிய நிகழ்வு ஒன்று நடந்துச்சு. ராமர் முதன்முறையா வனவாசம் போறதுக்கு முன்னாடி பரத்வாஜ முனிவரை சந்திச்சு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போனாரு. இப்போ வனவாசமும் முடிஞ்சிருச்சு. ராமன், சீதை, லக்ஷ்மணன்னு எல்லாருமே சேர்ந்து ayothi க்கு புறப்பட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்போ ராமருக்கு ஒரு யோசனை வருது. வனவாசம் தொடங்கும் போது பரத்வாஜ முனிவரை சந்திச்சு நாம ஆசி வாங்கிட்டு போனோம். இப்போ வெற்றிகரமா வனவாசம் முடிஞ்சு நம்ம நாட்டுக்கும் போக போறோம். போறதுக்கு முன்னாடி ஒரு தடவையாவது பரத்வாஜ முனிவரை சந்திச்சு ஆசி வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் ராமருக்கு தோன்றின அந்த யோசனை. உடனே அதை மத்தவங்க கிட்ட சொல்றாரு. ராமரோட அன்பு கட்டளையை மீறுவாங்களா என்ன? உடனே அதுக்கு எல்லாரும் முழு மனசா சம்மதிக்கிறாங்க. அடுத்து காட்டு பாதை வழியா நடந்து போய் பரத்வாஜ முனிவர் கிட்ட வந்து சேருறாங்க. அவங்கள பார்த்து பரத்வாஜ முனிவர் என்ன சொல்றாருன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ராமா, நீ வனவாசம் தொடங்கி இன்னையோட பதினாலு வருஷம் முடியுதுங்கிறது எனக்கு தெரியும். எல்லாரும் ayothi க்கு புறப்படுவீங்கன்னும் தெரியும். ஆகையால நானே உங்களை ayothi க்கு வந்து சந்திக்கணும்னு இருந்தேன். ஆனா நீ இப்படி பதினாலு வருட வனவாசம் முடிஞ்ச கையோட வந்து நிப்பன்னு நான் நினைக்கவே இல்லை. ராமரோட கையை பிடிச்சு பேரானந்தத்தை வெளிப்படுத்துறாரு. அத்தோட இல்லாம பரத்வாஜ முனிவர் என்ன சொன்னாருன்னா, ராமா, நீங்க எல்லோரும் என்னை தேடி இவ்வளோ தூரம் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா உடனே புறப்படாம இன்னைக்கு இரவு எல்லாரும் இருந்து வயிறார இரவு உணவு சாப்பிட்டுட்டு மறுநாள் காலையில தான் போகணும்னு அன்பு கோரிக்கையை வைக்கிறாரு. இதனால எதையும் தவிர்க்க முடியாத ராமர் பரத்வாஜ் கோரிக்கையை ஏற்றுக்கொள்றாரு. அதனால இரவு இங்கேயே தங்கலாம்னு முடிவெடுக்கிறாங்க. ஆனா இதுல ஒரு சிக்கல் இருந்துச்சு. அது என்னன்னா, ராமரோட சகோதரன்ல ஒருத்தர் தான் பரதன். தன் உயிருக்கும் மேலான ராமர் வனவாசம் கிளம்ப போறாருன்னு தெரிஞ்ச உடனே அடுத்த நிமிடமே ராமர் கிட்ட அதை தடுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாரு. ஆனா ராமர் தன்னோட தந்தை தசரதனுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற பிடிவாதம் பிடிக்கிறாரு.
அதனால பரதன் எதுவும் சொல்ல முடியாம ராமரோட பாதுகையை எடுத்துட்டு போய், நீங்க பதினாலு வருட வனவாசம் முடிஞ்சு வர்ற வரைக்கும் இந்த சிம்மாசனத்துல தங்கள் பாதுகைகளை வச்சுதான் நான் ஆட்சி செய்வேன்னு சொல்றாரு. ஆனா நீங்க பதினாலு வருடம் வனவாசம் முடிஞ்ச அடுத்த நாளே இங்க என்ன பார்க்க வந்துடணும். ஆனா ஒரு நாள் தவறுனா கூட தீயில பாய்ந்து உயிரை விட்டுருவேன்னு ஒரு சபதம் எடுத்திருப்பாரு. இதனாலதான் பரத்வாஜரோட கோரிக்கையை ஏற்றதும் ராமரோட மனசுல நெருடலா ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அட என்ன இது, பரத்வாஜ் முனிவர் நம்மளை இங்க தங்க சொல்றாரு, ஆனா நம்ம ayothi க்கு இன்னைக்கு போய் சேரலனா பரதன் ஒரு தப்பான முடிவை எடுத்துருவாரே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ அங்க ஒரு குரல் ராம் ராம்னு ஒலிக்குது. எப்போல்லாம் ராமர் குழப்பத்துல இருக்கிறாரோ அப்போல்லாம் அந்த குரல் ஒலிக்கு. அந்த குரலுக்கு சொந்தக்காரர் யாரா இருக்கும்? உம் நீங்க நினைச்சது கரெக்ட் தான், அது ஆஞ்சநேயர் தான். அந்த குரல் கேட்டதும் தெளிவாகி ராமர் அனுமனை அழைச்சி, ஆஞ்சநேயா, நீ உடனே ayothi க்கு புறப்பட்டு போய் தம்பி பரதனை சந்திச்சு இன்னைக்கு இரவு பரத்வாஜ் முனிவரோட ஆசிரமத்துல தங்க போறோம்னு, நாளைக்கு கண்டிப்பா கிளம்பி வந்துருவேன்னு சொல்லிட சொல்றாரு. இதை எவ்வளவு சீக்கிரமா போய் சொல்ல முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் சொல்லிட்டு வான்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. ஏன்னா நம்ம தாமதிக்கிற ஒவ்வொரு நொடியும் பரதனோட உயிருக்கு ஆபத்துன்னு ராமர் சொல்றாரு. அதனால அடுத்த செகண்டே வானத்துல சீறி பாய்ந்து ayothi செல்றாரு அனுமன். இப்போ நிம்மதியா ஆசிரம குடில்ல சொல்றாரு ராமர். கொஞ்ச நேரத்துல இரவும் வருது. பரத்வாஜ முனிவர் இரவு சாப்பாடு பிரம்மாண்டமா செஞ்சு வச்சிருக்காரு. அனுமன் ayothi போன விஷயம் தெரிஞ்சதுனால அனுமனுக்கு மட்டும் சாப்பாடு ரெடி பண்ணல. மீதமுள்ள எல்லோருக்கும் அன்போட உணவை பரிமாறுறாரு. ராமருக்கு பரத்வாஜ முனிவர் பரிமாற வந்தப்போ ராமர் என்ன சொல்றாருன்னா, வாழை இலையில எப்போதுமே நடுவுல ஒரு கோடு இருக்கும். அந்த கோட்டுல தன் பக்கம் இருக்கிற இலையில சாப்பாடை வைக்க சொல்றாரு. கோட்டுக்கு எதிர்பக்க இலையில காய்கறி பழங்களை வைக்க சொல்றாரு. ராமர் அப்படி சொன்னதும் அங்க இருந்த எல்லோரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. ஆனா ராமர் சொன்னா அதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும்னு புரிஞ்சுக்கிட்டு எல்லோரும் அமைதி காக்குறாங்க. கொஞ்ச நேரத்துல எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ராம் ராம் என்ற சத்தம் எட்டு திக்கும் ஒலிக்குது. எல்லாரும் ஆவலா பார்க்க அனுமன் ஆசிரமத்துக்குள்ள நுழையிறாரு. அனுமனை பார்த்ததும் பரத்வாஜ முனிவர் கூனி குறுகி போயிடுறாரு. ஏன்னா ayothi போன அனுமன் திரும்பி வர ஒரு நாளாவது ஆகும்னு நினைச்சு எந்த ஒரு உணவும் ரெடி பண்ணல. சொல்ல போனா அவருக்கு விரிக்க வாழை இலை கூட இல்ல. விருந்தாளி அனுமனுக்கு உணவு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. வேற உணவு தயார் பண்ணலாம்னா அதுக்கும் டைம் எடுக்கும். அப்போ தர்ம சங்கடத்துக்கு ஆளாகி போய் நின்னாரு பரத்வாஜ முனிவர். ஆனா அனுமனோட வரவை எதிர்பார்த்த ராமர் அன்பா கையை சச்சு கூப்பிடுறாரு அனுமனை. தனக்கு எதிரில உட்கார சொல்லி சைகையில சாப்பிடவும் சொல்றாரு. அப்போ ராமர், அஞ்சனை மைந்தா, உனக்கு பல வகைகள் தான் பிடிக்கும்னு எனக்கு தெரியும், அதனாலதான் இப்படி பரிமாற சொன்னேன். நீ அந்த பக்கம் இருக்கிற பல வகைகளை சாப்பிடு, நான் இந்த பக்கம் இருக்கிற சாப்பாடை மட்டும் சாப்பிடுறேன்னு சொல்றாரு.
ராமரோட இலையில பங்கிட்டு கூடவே இருந்து சாப்பிடுற பாக்கியம் கிடைச்சா சந்தோஷத்துல சாப்பிடுறாரு hanuman. எல்லோருமே ஆச்சரியமா பாக்குறாங்க. பரத்வாஜ முனிவரும் நிம்மதி பெருமூச்சு விடுறாரு. இந்த நிகழ்வால தான் விருந்தில் சாப்பாட்டை மட்டும் சாப்பிட்டதால சாப்பாட்டு ராமன் என்ற பெயர் வந்தது. மறுநாள் எல்லோரும் ayothi செல்றாங்க. தன் பக்தனுக்காக சாப்பாட்டை மட்டும் ராமர் சாப்பிட்டதுனாலதான் சாப்பாட்டு ராமர் என்ற பெயர் வந்திருக்கு. காலப்போக்குல அதிகமா சாப்பிடுறவங்கள சாப்பாட்டு ராமர்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க.